BakthiGlitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா செப்டம்பர் மாத ராசி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். இந்த செப்டம்பர் மாத ராசி பலன்கள் வரிசையில மொத ராசி மேஷ ராசி. உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்றத பிளானட்டரி பொசிஷனோட பாத்துடலாங்க, சரிங்களா? மொத வந்து பாருங்க, மூணாம் பாவம். மூணாம் பாவத்துல குரு பகவான். குரு பகவான் இளைய சகோதர தைரியஸ்தானத்துல இருக்கான். பொதுவா இளைய சகோதர தைரியஸ்தானத்துல குரு பகவான் இருக்காரு அப்படின்னும் போது நமக்கு தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாகும், கான்பிடென்ட் லெவல் அதிகமாகும். தம்பி தங்கச்சினால ஒரு ஆதாயம், ஒரு சப்போர்ட்டு, ஏதோ ஒரு விதத்துல ஒரு பெனிஃபிட் அப்படின்றது கிடைக்கும். அது பிசிக்கலி இருக்கலாம், அதே மாதிரி பாத்தீங்கன்னா எக்கனாமிக்கலி இருக்கலாம், மென்டலி இருக்கலாம். இது ஒரு பிளஸ் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? நாலாம் பாவத்துல சுக்கிரன், சுக தாயார் ஸ்தானத்துல சுக்கிரன். பொதுவா சுகஸ்தானத்துல சுக்கிரன் அப்படின்னா ஏதோ ஒரு விதத்துல என்னோட கம்ஃபர்ட் அப்படின்றத சுக்கிர பகவான் அதிகரிப்பார். எப்படி எனக்கு தெரிஞ்ச ஒரு எக்ஸாம்பிள் உங்களுக்கு சொல்றேன். அதாவது இப்ப வந்து பாருங்க, நான் வந்து வேலைக்கு போறேன், நான் மேஷம், நான் வந்து வேலைக்கு போறேன். நான் வந்து பாருங்க ஒரு பைக்கை வச்சுன்னு 60 கிலோமீட்டர் நான் வந்து வேலைக்கு போகணும். இந்த வெயில்ல லோ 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 லோன்னு நான் சென்னையில இருக்கேன், லோ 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 லோன்னு அலைஞ்சு போறேன் அப்படின் போது இந்த சுக்கிர பகவான் இந்த நாலாம் பாவத்துல உட்கார்ந்துட்டு இருக்கும் போது என்ன ஆகும்னா, ஒரு லோன் போடலாம்ப்பா, ஒரு இஎம்ஐ போனா கூட போயிட்டு போகுது, ஒரு குட்டி கார் வாங்கலாம், நம்ம கொஞ்சம் ஏசி போட்டு கம்ஃபர்டா போகலாம் அப்படின்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் நீங்களே நினைப்பீங்க. அதுக்கான ஒரு பிராப்தமும் வரும், ஒரு லோன் கிடைக்கும், நீங்க வாங்கிடுவீங்க அப்படின்னு சொல்லலாம். இது நாலாம் பாவத்து சுக்கிர பகவான் கம்ஃபர்ட்டை ஏற்படுத்துவார். இது எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொன்னேன். அந்த மாதிரி நீங்க எந்த விதத்துல உங்களுக்கு கம்ஃபர்ட் வந்திருக்கு, செப்டம்பர் மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் மேஷராசி அன்பர்கள் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்துல ஒரு கம்ஃபர்ட் அப்படின்றது வரும். எந்த விதத்துல வந்திருக்கு அப்படின்னு நீங்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. கம்ஃபர்ட்னு உடனே நிறைய பேர் நான் இன்னைக்கு நடந்து போயிட்டு இருக்கேன், நான் ஆடி கார்ல போவேனா அப்படிலாம் எதிர்பார்க்க கூடாது. அந்த அளவுக்கு எதிர்பார்க்காதீங்க. ஏதோ ஒரு விதத்துல கம்ஃபர்ட் அப்படின்றது சுக்கிர பகவான் கொடுப்பாரு. அதே மாதிரி நாலாம் பாவம் தாயார் ஸ்தானமும் அப்படின்றதுனால தாயார்னோட ஒரு சப்போர்ட், தாயாருக்கு உடல் சார்ந்த உபாதைகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த உடல் சார்ந்த உபாதைகள்ல ஒரு பெட்டர்மெண்ட், வைத்தியம் பண்ணி எங்க அம்மா கொஞ்சம் பெட்டரா இருக்காங்க, எங்க அம்மானோட சப்போர்ட் எனக்கு இருக்கு, எனக்கும் எங்க அம்மாக்கும் பிரச்சனை இருந்துச்சு, இப்ப எங்க அம்மா என் கூட நல்ல பாசமா பேசுறாங்க, முதலுக்கு இப்ப பரவாயில்லை அப்படின்ற மாதிரி ஒரு விஷயமும் நாலாம் பாவம் சுக்கிரன் ஏற்படுத்துவோம். இது எப்ப வரைக்கும்? செப்டம்பர் மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் தான். செப்டம்பர் 14ஆம் தேதி என்ன ஆகுது? சுக்கிரன் நாலாம் பாவத்துல இருந்து அஞ்சாம் பாவம் போறான். அஞ்சாம் பாவம் அப்படின்றது என்ன சொல்லுவாங்க? பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம். இந்த பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்துக்கு போகும்போது பிள்ளைங்களால் ஒரு மகிழ்ச்சி, பிள்ளைங்களால் ஒரு சந்தோஷம், பிள்ளைங்களை நினைச்சு கவலை அப்படின்றது குறையும். உதாரணத்துக்கு சொல்லலாம், என் பிள்ளை பெருசா படிக்கவே மாட்டேங்குதுங்க, படி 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 நானும் சொல்லிட்டு இருக்கேன், அது கபடி கபடி கபடின்னு அதுவும் வந்து பாத்தீங்கன்னா விளையாடிட்டு இருக்கு, இந்த கதையா இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த செப்டம்பர் 14ல இருந்து செப்டம்பர் மாசம் முழுசும் கடைசி வரைக்கும் நீங்க சொல்றதுக்கு முன்னாடிமா கிளாஸ்ல வந்து டீச்சர் என்ன அசிங்கப்படுத்திட்டாங்கம்மா, எப்படின்னா நான் படிக்கணுமா பாஸ் பண்ணிடணுமா அப்படின்னு புக்கு தூக்கி வச்சு அவனே படிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும். அதுக்காக என் புள்ள சூப்பரா படிப்பானா, அப்துல் கலாம் மாதிரி ஆயிடுவானா அப்படின்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடாது.
சுக்கிரன் அவரால முடிஞ்சதை தானமா அவரால செய்ய முடியும் இல்லைங்களா? அப்ப நம்மளோட இப்ப நீங்க மேஷராசி அன்பர்களா இருக்கீங்கன்னா உங்களோட சுய ஜாதகத்துல தசை எப்படி இருக்கு, தசநாதன் வலுவா இருக்கான அதையும் பாத்துக்கணும். இது ஒரு பிளஸ் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி அஞ்சாம் பாவம் பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்துல சூரியன் பிளஸ் புதன் பிளஸ் கேது இணைவு அப்படின்றது இருக்கு. இது எதை சொல்லுது அப்படின்னா, என்னோட அதீத புத்திசாலித்தனத்தினாலும் திறமையினாலும் என் பையனை கொஞ்சம் சுதாரிச்சு கொண்டு வர, என் பிள்ளைங்களை கொஞ்சம் சுதாரிச்சு கொண்டு வர. அதே மாதிரி எனக்கு பூர்வீக சொத்து பத்து இருக்கு, அந்த சொத்து பத்துல எனக்கு என்ன வருமானம் வரும் அப்படின்ற மாதிரி ஒரு பிளான் பண்ணி எனக்கு நோக்கி பாசிட்டிவா கொண்டு வர அப்படின்ற மாதிரி ஒரு அமைப்பும் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து பாருங்க, நமக்கு செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி புதன் பகவான் இந்த அஞ்சாம் பாவத்துல இருந்து பிரிஞ்சு ஆறாம் பாவம் கன்னிக்கு போறாரு. அங்க உச்சம் பெற்று அமர்றார். செப்டம்பர் 16 மறுநாளே வந்து பாத்தீங்கன்னா சூரியனும் புதன் பின்னாடியே தொடர்ந்து போயிட்டு இந்த ஆறாம் பாவத்துல சூரியன் பிளஸ் புதன் சேர்க்கை கன்னியில். இதுல வந்து பாருங்க சனியினோட வக்ர பார்வை அப்படின்றது அங்க இருக்கு. புரியுதுங்களா? இப்ப இந்த செப்டம்பர் 16ல இருந்து செப்டம்பர் மாச கடைசி வரைக்கும் என்ன நடக்கும் அப்படின்னா, எனக்கு ஓவர் கான்பிடென்ட் வரலாம், ஒரு முரட்டுத்தனம் அப்படின்றது அதிகரிக்கலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா எனக்கு வந்து பாருங்க ஒரு அதீத நான் வந்து யோசிச்சு தப்பா சிலது முடிவெடுத்து நிறைய கடன் வாங்கி மாட்டிக்கிறதுக்கு, இல்ல வாக்கு கொடுத்து மாட்டிக்கிறதுக்கு அப்படின்ற ஒரு வாய்ப்பும் ஏற்படலாம். ஹெல்த்ல கொஞ்சம் கவனம் அப்படின்றது தேவை. தேவையில்லாத ஒருத்தவங்க கிட்ட பேசி பகையும் வந்துடுறதுக்கான, அதாவது சம்பாதிச்சுக்கிறதுக்கான பிராப்தமும் உண்டு. இது எல்லாருக்கும் கிடையாது, ஒரு சிலருக்கு அப்படின்னு சொல்லலாம். செப்டம்பர் மாதம் 13ஆம் தேதி அந்த இடத்துல செவ்வாய் இருக்கார். பொதுவா ஆறாம் பாவத்துல செவ்வாய் செப்டம்பர் 13 வரைக்கும் அவர் அங்க இருக்காரு. 13 பயிற்சி ஆயிடுறாரு, 7க்கு வராரு. அப்ப செப்டம்பர் 6ஆம் பாவத்துல வந்து, அதாவது செப்டம்பர் 13 வரைக்கும் ஆறாம் பாவத்துல இருக்க செவ்வாய் என்ன பண்ணுவான், செப்டம்பர் 13 வரைக்குமோ நம்ம பேச்சு, நம்ம பகை, கோவப்படுறது, டென்ஷன் ஆகுறது அதெல்லாம் குறைச்சிக்கணும். உடல் ஆரோக்கியம் சார்ந்த கவனம் அப்படின்றது வேணும். செவ்வாய் சின்ன சின்ன ஆக்சிடென்ட்ஸ் கொடுக்கலாம், சர்ஜரிஸ் கொடுக்கலாம், ரத்தம் சம்பந்தப்பட்ட நோய் கொடுக்கலாம். புரியுதுங்களா? அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு பகையாளியை கொடுக்கலாம். அந்த மாதிரி எல்லாம் விஷயம், ஹாஸ்பிட்டல் செலவை கொடுக்கலாம். ஸோ இதெல்லாம் வரக்கூடாது அப்படின்னும் போது நம்ம கொஞ்சம் கான்சியஸா பேசணும். நம்மளுக்கு ஓவர் கான்பிடன்ஸ் இருக்குன்னா குறைச்சிக்கணும், முரட்டுத்தனம் இருக்குன்னா குறைச்சிக்கணும், கோபத்தை குறைச்சிக்கணும். இதெல்லாம் குறைச்சிக்கினீங்க அப்படின்னா அப்ப என்ன அர்த்தம், செப்டம்பர் 13 வரைக்கும் செவ்வாய் வந்து கொஞ்சம் நெகட்டிவ் இம்பாக்டே ஏற்படுத்துறான். அதுக்கு மேல இந்த சூரியன் புதன் சனியினோட வக்ர பார்வையினால கொஞ்சம் நெகட்டிவ் இம்பாக்ட் ஏற்படுத்துறாங்க. அப்ப இந்த செப்டம்பர் மாசம் முழுசுமே இந்த விஷயத்துல நம்ம குறைச்சிக்கணும் அப்படின்னு அர்த்தம். செப்டம்பர் 13 செவ்வாய் என்ன பண்றாரு, ஆறாம் பாவத்துல இருந்து கலத்திரஸ்தானத்துக்கு போறார். அப்ப கலத்திரஸ்தானத்துக்கு போற செவ்வாய் என்ன பண்ணுவான், நம்மளோட லைஃப் பார்ட்னருக்கும் நம்மளோட பிசினஸ் பார்ட்னர்ஸ்க்கும் நமக்கும் இடையே ஒரு விதமான ஒரு டஃப்பான சுச்சுவேஷன்ஸ். நீ பெரியால நான் பெரியால, நீ சொல்லி நான் என்ன கேட்கறது, நீ சொன்னா நான் செய்யணுமா அப்படின்ற மாதிரி ஒரு வாக்குவாதத்தை ஏற்படுத்துவான்.
நிறைய நேரம் வந்து பாருங்க முறிவினையும் ஏற்படுத்துவான். ஆனா முறிவினை பிரிவினைன்றது இந்த முறை வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. காரணம் என்ன அப்படின்னா குருனோட பார்வை அப்படின்றதற்கு, குரு மங்கள யோகம் அப்படின்றதுக்கு ஸோ பெருசா கவலைப்படணுன்ற அவசியம் இல்லை. 11ஆம் பாவத்துல ராகு பகவான் வந்து பாருங்க அடுத்த ராகு கேது பயிற்சி வரைக்கும் 11ஆம் பாவத்திலேயே தான் இருப்பான். அப்ப மேஷ ராசி அன்பர்கள் ஏழரை நாட்டு சனியிலையும் நீங்க செய்யக்கூடிய தொழில்ல ஒரு நல்ல லாபம் அப்படின்றத ராகு பகவான் கொடுத்துருவான், கேரண்டியா கவலைப்படணுன்ற அவசியம் இல்லை. ஏமா 11ஆம் பாவம்ன்றது மூத்த சகோதரர்களையும் குறிக்கிற பாவமாச்சேமா, அது வந்து ராகு இருக்கிறதுனால எனக்கும் என்னோட மூத்த சகோதர சகோதரிகளுக்கும் இடையே பிரச்சனை வருமா அப்படின்னு கேட்டா நெகட்டிவ் பத்தி பெருசா கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. காரணம் என்னன்னா ஒரு வருஷம் குருவோட பார்வை ராகு மேல இருக்கு, குரு சண்டால யோகம் இருக்கு. அப்ப நெகட்டிவ் வந்து பெருசா நடக்காது, பாசிட்டிவ் மட்டும் நீங்க வச்சுக்கோங்க. அதே மாதிரி 12ஆம் பாவம் சனி, சனி ஏழு நாட்டு சனியா இருக்காரு. ஏழு நாட்டு சனி இப்ப வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. நவம்பர் மாதம் 27 தான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். அப்ப நவம்பர் மாதம், அதாவது அப்ப சரி இது கட் பண்ணி போட்டுக்கோங்க. அப்ப நவம்பர் மாதம் 27ஆம் தேதி வரைக்கும் நம்ம சனி பகவானை பத்தி பெருசா கவலைப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. நம்ம அவரை வந்து கண்டுக்காம விட்டுடலாம் அப்படின்னு சொல்லலாம். ஆக மேஷராசி அன்பர்கள் இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டா நான் சொன்ன சின்ன விஷயத்தை மட்டும் கவனமா இருக்கீங்க அப்படின்னா செப்டம்பர் மாதம் இனிய மாதமா அமையும். வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்னது வந்து பாருங்க, செப்டம்பர் மாதம் உங்களுடைய ராசிக்கான பொதுவான பலன்கள். இப்ப இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க, என்னோட சுய ஜாதகத்தை நான் பரிசீலனை பண்ணிக்கணுமா? ஏன்னா இந்த மாசம் எனக்கு என்ன நடக்கும், இல்லைன்னா எனக்கு வேற லைஃப்ல வந்து பாருங்க பல முக்கியமான விஷயத்த முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கேன். உங்ககிட்ட நான் வந்து பாத்தீங்கன்னா ஆலோசனை பெறணும் அப்படின்னா நான் பேசிட்டு இருக்கும் போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்கம்மா. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.